ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது. ஜெர்சியில் சந்தன பிள்ளை கிடையாது, சந்தன பிள்ளை கலருங்க. சந்தன பிள்ளையில் கொஞ்சம் கருக்கடிச்ச மாதிரி இருக்கும். தலையத்து கிடையாதுங்க. ரெண்டு பல் கிடாரி, தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடையாது நல்ல தரமான கிடையாதுங்க. ரெண்டே பல்லுங்க. ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சு. 4 பல் பால் பல் இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. நல்ல கொம்பு ஆசு கொம்புங்க. கொம்பு வந்து வெள்ளை கொம்பு அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல புற ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா கிடாரி நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. நல்லா மடிச்சிட்டுங்க. ஈத்து மாட்டுக்கு அந்த அளவுக்கு மடிக்கட்டு இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா மடிச்சிட்டு இருக்குது. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. கிடையாது வந்து அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடையாது வந்து குற்றங்குறைகள் எதுவும் கிடையாது. நல்லா மின்மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. குற்றங்குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்கிற நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 47,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுனா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா 4வது ஈத்து, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. நல்லா வாய் கட்டுசான மாடுங்க. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா நீளம் உயரம் நல்ல பெருங்கூட்ட மாடுங்க. ஹெவி சைஸ் மாடுங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டுங்க. மடி வந்து உள்மடி மாடுன்னு சொன்னாங்க. கண்ணு போட்டால் தான் மடி இறங்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 5 லிட்டரு, சாயந்தரம் 4 லிட்டரு, ஒரு நாளைக்கு 9 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. கண்ணுக்கு போக 5 4 9 லிட்டர் கறந்து கண்ணு குடிக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. மாடு வம்சம் இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க. லோக்கல்லேயே இருந்த மாடு, தெரிஞ்ச பக்கம் இருந்த மாடுங்க. கொஞ்சம் கிராஸ் டைப்பில் இருக்க மாடு. வீட்டு பாலுக்கு நல்லா இருக்குங்க. சொசைட்டிக்கு ஊற்றினாலும் ஃபேட்டு வரும். வீட்டு பாலுக்கு நல்லா பால் வந்து திக்னஸாக திடமாக இருக்குங்க. தெளிவான மாடுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டை தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 45,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்ப நீ பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு 5 5 5 10 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. இருந்த பக்கம் சரியான பராமரிப்பு கம்மி. ஆனால் அவங்ககிட்டே 5 நாள் 9 லிட்டர் கறந்துருக்குது. நீங்கள் நம்ம முறையாக அப்படி நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு 10 லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. மாடு வம்சம் இருக்குது. தெளிவான மாடு. உருவம் நல்ல உருவம். வெறும் மாடு விற்றீங்கன்னாவே மாடு 30,000 ரூபாய்க்கு மாடு விற்கும். அந்தளவுக்கு மாடு பெருவட்டில் இருக்குது. தெளிவான மாடு. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை 45,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுங்க.